ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் எல்லாருக்கும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அள்ளி வழங்கணும்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு படிக்க போகிற கதை தொழில் ரகசியம். திருமதி எஸ் பர்வீன் பானு அவர்கள் எழுதின இந்த கதை ஒரு வித்தியாசமான கதை. கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்களேன் கதைக்கு போகலாம். இதோ உங்களுக்காக தொழில் ரகசியம். ஆளுமை தோரணையோடு மேடையில் மைக் பிடித்து பேசிக்கொண்டிருந்தான் சிவா. காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்ப மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. மாறாமல் இருந்தால் அதுவும் கூட ஒரு விதமான வீழ்ச்சிதான் என சிவா பேசிக்கொண்டிருந்ததை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார் அப்பா தேனப்பன். அரங்கத்தை கண்களால் ஒரு முறை சுற்றி பார்க்க சிவாவின் வயசை ஒத்த இளவட்டங்கள் கைத்தட்டி ரசித்து கொண்டிருந்தனர். நல்ல கருத்துத்தான், ஆனால் ஏனோ அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தேனப்பனுக்கு. தமிழ்நாடு ஹார்ட்வேர்ஸ் அசோசியேஷனின் வருடா வருடாந்திர சந்திப்பு வளர்ச்சி, முயற்சி என பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு. வந்திருந்தவர்களின் வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருந்தான் இளம் தொழிலதிபராக வளர்ந்து கொண்டிருந்த சிவா. சிவாவை தொடர்ந்து நான்கைந்து பேர் பேசி முடிக்க மதிய உணவு வேளை வந்தது. தேனப்பனுக்கு எதிரில் இருந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தான் சிவா. சொல்லுங்கப்பா, நீங்க எதிர்பார்த்ததை விட பெரிய உயரத்துக்கு நம்ம ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸை கொண்டு போயிருக்கேனா? இப்போ ஒத்துக்கிறீங்களா? ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாமல் இருக்கலாம், ஆனால் கறி சமைக்கிறது எப்படின்னு டாப் டு பாட்டம் கற்றுக்கிறது சமைக்கும்போது உதவும். தலையை அசைத்து சிரித்தபடி, உன்னை எப்போதும் குறைச்சி மதிப்பிட்டதில்லை மைசன். வெறும் வியாபாரம், லாபம் நஷ்டம், கிராஃப் இது மட்டுமல்ல பிஸ்னஸ். இதை தாண்டிய சில பல விஷயங்களும் எல்லா தொழிலையும் இருக்கு என்று அப்பா சொன்னதும் மென்மையாக தோளை குலுக்கி கொண்டான் சிவா. அவனுடைய அந்த உடல் மொழியே அவர் சொன்னதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னது. வெளிநாட்டு படிப்பும் விஸ்தீர்ணமான சிந்தனையுடன் சிவா வந்து இறங்கிய போது தன்னுடைய ஹார்ட்வேர்ஸ் தொழிலை அவன் ஏற்று செய்வான் என்று எதிர்பார்க்கவில்லை தேனப்பன்.
முறுக்கு கம்பிகள் பிஸ்னஸ் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆக்கி காட்டுறேன்பா என்று அவன் எடுத்த முயற்சியின் பலனாக ஆர்டர்கள் குவிந்தன. பில்டர்ஸில் அறுபது சதவீதம் பேர் இவர்களோடு இணைய அரசாங்க கட்டுமான ஆர்டர்களும் வந்து சேர துரித கதியில் உச்சத்தை தொட்டது அந்த நிறுவனம். ஆனால் உழைப்பும் முயற்சியும் மட்டும் இதற்கு காரணமில்லை. பல காலமாய் ஹார்ட்வேர் துறையில் கோலோச்சி கொண்டிருந்த ஆதிகேசவனுக்கு அந்த சமயத்தில் பெரிய சறுக்கல் ஏற்பட்டது. உடல் நலம் மற்றும் குடும்ப பிரச்சனை என்று அவர் தொழிலில் கவனம் செலுத்த முடியாமல் போனது. அவரின் தொழில் இறங்கு முகமானது. ஒரு கட்டத்தில் தொழிலை கைமாற்றிவிட்டு தன்னை சுருக்கி கொண்டார் ஆதிகேசவன். ஒரு வகையில் தேனப்பனின் நிறுவனத்திற்கு வளர்ச்சிக்கு அந்த ஒதுங்குதல் கூட காரணமாக இருந்தது. சாப்பாட்டு மேஜைக்கு நகர தேனப்பனை தேடி வந்தனர் பழைய நண்பர்கள். சந்தோஷமா இருக்கு தேனப்பன் சார், உங்க பையன் பொறுப்புக்கு வந்த பின்னாடி உங்களை கையிலேயே பிடிக்க முடியல. எத்தனையோ காலமா நம்பர் ஒன்னாக இருந்த ஆதிகேசவன் சாரையே பின்னுக்கு தள்ளிட்டு முன் அன்னைக்கு வந்துட்டீங்க, வாழ்த்துக்கள் என்றனர். கை குலி குலுக்கிய போது மனமாற நன்றி சொன்னார் தேனப்பன். ஆனாலும் ஆதிகேசவன் சாரை மறக்கவே முடியாது. நாம் எல்லாரும் இப்படி இன்னைக்கு நிற்கிறோம்னா அதுக்கு அவர் போட்ட பாதை தான் காரணம் என்று கூறினர் வந்திருந்தவர்களில் மூத்த தொழிலதிபர் ஒருவர். சிவாவின் முகம் மாறியது. அவர் அங்கிருந்து நகர முகமலர்ச்சியோடு வந்து கட்டி தழுவினார் டீலர் ஒருவர். எப்படின்னு இருக்கீங்க? பார்த்து எவ்வளவு காலமாச்சு. அதெல்லாம் ஒரு காலம். அசோசியேஷன் மீட்டிங்கில் தொழில் போட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள், நான், ஆதிகேசவன் அண்ணன் எல்லாம் அவ்வளவு நட்பாக இருப்போமே. அந்த நட்பெல்லாம் இப்போது உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் வராதுன்ன. ஒரு இக்கட்டான சமயத்தில் ஆதிகேசவன் ஐயா கிட்ட ஒரு உதவி கேட்டு ஃபோன் பண்ணினேன். அடுத்த அரை மணி நேரத்தில் சரக்கு கடை வாசலில் வந்து நிற்குது. அந்த மாதிரியான மனுஷனெல்லாம் பிஸ்னஸில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னே. அவர் நகர இன்னொருவர், அடுத்து இன்னொருவர் என்று பேசிய அத்தனை பேரின் வார்த்தைகளிலும் நினைவுகளிலும் இருந்தார் ஆதிகேசவன். மெல்ல எரிச்சல் எட்டி பார்க்க ஆரம்பித்தது சிவாவிற்கு. வீடு திரும்பும்போது அப்பாவிடம், நம்ம அளவு கூட அவர் ஆர்டர் பார்க்கல, அவரோட சர்வீஸில் நேர்மையாக பிஸ்னஸ் செய்தாருங்கிறத தவிர பெருசாக எதுவும் செய்ததா தெரியல.
ஆனால் யாரை பார்த்தாலும் அவரை பற்றியே பேசுகிறாங்க. அதுதான் எரிச்சலாக இருக்குது. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அவர் எந்த ஆக்டிவிட்டிலையும் இல்லை. இப்போ அசைக்க முடியாத இடத்துல இருக்கிற நம்ம பற்றி பேச யாருக்கும் மனசு இல்லை என்று அப்பாவிடம் கோபத்தை காட்டினான் சிவா. மகனின் முதுகை தட்டியவாறு, இதெல்லாம் விடுப்பா, உன் கல்யாண வேலைகளில் கவனத்தை திருப்பு. நாளைக்கு நாம் போய் ஆதிகேசவன் சாருக்கு அழைப்பு வச்சுட்டு வந்துடலாம் என்றார் தேனப்பன். மறுநாள் முன்பு இருந்த கடை குடோனெல்லாம் கைமாறி இருக்க அங்கிருந்தவர்களிடம் விசாரித்து சென்றவர்களுக்கு சின்னதாய் இருந்த ஒரு ஹார்ட்வேர் கடையில் ஆதிகேசவனை பார்த்ததும் அதிர்ச்சியாக இருந்தது. உண்மையான வருத்தத்தோடு தேனப்பன், என்ன சார் இதெல்லாம், உங்களை இப்படி பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று ஆறத் தழுவிக்கொண்டார். தேனப்பன், இப்படி தான் நான் இருப்பேன்னு கடவுள்கிட்ட சண்டை சண்டையா போட முடியும்? எந்த நேரத்தில் நாம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறாரோ அப்படியே இருந்துட்டு போகணும். எந்த நிலையையும் ரசிக்க பழகிட்டா எதுவுமே கஷ்டமாக தெரியாது. மனைவிக்கு உடல்நிலை கோளாறு, பையனுக்கு விபத்துன்னு பணம் கரைஞ்சிட்டுது. தொழிலில் கவனம் செலுத்த முடியல. எத்தனை உயரமாக இருந்தாலும் தொழிலெல்லாம் மணல் குவியல் தான். பலமான காத்துக்கு கூட நில குலைஞ்சு போயிடும் என்று ஆதிகேசவன் பேசி கொண்டிருந்த போது கடை வாசலில் ஆட்கள் வந்து நிற்க பேச்சை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு எழுந்து போனார். மூன்று வாடிக்கையாளர்கள். சொல்லுங்க சார், என்ன வேணும்? வீடு கட்டுறோம், கட்டுக்கம்பி தேவைப்படுது. எனக்கு அவ்வளவா நிலவரம் எல்லாம் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரித்தேன், உங்களை போய் பார்க்க சொன்னாங்க என்றார். வந்திருந்தவர் வெள்ளந்தியான தோற்றத்தில் இருந்தார். உள்ளே வந்து உட்காருங்க சார், மற்றவங்களை கவனிச்சுட்டு அனுப்பிடுறேன் என மரஸ்டூலை இழுத்து போட்டு அமர வைத்து மற்ற இருவரையும் கவனிக்க ஆரம்பித்தார். அதில் ஒருவர் over tank, plastic pipe, sanitary materials என்று மொத்தமாக வாங்க வந்திருந்தார். கடை பையனை அழைத்து அவரை அட்டன் செய்ய சொல்லி இறுதியாக நின்றவரிடம் வந்தார். சாருக்கு என்ன வேணும்? இல்லைங்க, நீங்கள் பெரிய வியாபாரத்தை கவனிங்க என்றவர் சட்டை பாக்கெட்டில் கை வைத்து அதிலிருந்து ஒரு ஆணி மாதிரியை எடுத்து நீட்டி, என்னோட விஷயம் சின்னது தான் என்றார். ஆதிகேசவன் முகத்தில் மலர்ச்சி இன்னும் அதிகமானது. வியாபாரத்தில் சின்னது பெருசுன்னு என்ன சார் இருக்கு? ஒரு நல்ல வியாபாரிக்கு அடையாளம் எது தெரியுமா? இன்னைக்கு நமக்கு எவ்வளவு வியாபாரம் நடந்துங்கிறது இல்லை, இன்னைக்கு நம்ம கடைக்கு எத்தனை பேர் சரக்கு வாங்கவோ அதை பற்றி விசாரிக்கவோ வந்து போயிருக்காங்கங்கிறது தான் சார் முக்கியம். பொருள் இல்லை சார் கொள்முதல். உங்களை மாதிரி நாடி வர கஸ்டமர்ஸ் தான் எனக்கு கொள்முதல் என்று அவர் சொன்னதும் வந்திருந்தவர் முகத்தில் அப்படி ஒரு பெருமிதம்.
ஒரே மாதிரி ஆணி ரகத்தில் நூறு கிராம் ஆணியை வாங்கி கொண்டு விலை கேட்டு காசு கொடுத்த பின் முகம் நிறைந்த புன்னகையுடன் மனம் நிறைந்த ஆனந்தத்துடன் வெளியேறினார். ஏற்கனவே தகவல் கேட்டு வந்து அமர்ந்திருந்தவரிடம் கேட்ட தகவல்களை பொறுமையாக சொல்லி அவரையும் அனுப்பி வைத்த பின் அமர்ந்திருந்த தேனப்பன் மற்றும் சிவாவிடம் வந்தார். மன்னிக்கணும் தேனப்பன், உங்களை காக்க வச்சுட்டேன். தம்பி, பிஸ்னஸில் நல்லா வரேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. இன்னும் இன்னும் மேலே மேலே வளரணும் என மனப்பூர்வமாக வாழ்த்தினார். குறுக்குறுப்பாய் அவரையே பார்த்து கொண்டிருந்த சிவா, கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது நீங்கள் இந்த துறையிலிருந்து ஒதுங்கி. சொல்லப்போனால் இது கூட அவ்வளவு பெரிய கடை இல்லை. இந்த துறையில் நீங்கள் இருந்த உயரத்தோடு ஒப்பிட்டா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்னும் இங்கே உங்களுடைய பெயர் நிலைச்சி இருக்கு. உங்கள் கடையை தேடி ஆட்கள் வராங்க. அது எப்படின்னு தான் எனக்கு புரியல அங்கிள் என்றான். தேனப்பனை நிமிர்ந்து பார்த்து மென்மையாக சிரித்தபடி, இதோ இப்போ பார்த்தீங்களே, அதுதான் அந்த யுக்தி. நூறு கிராம் ஆணி வாங்க வந்தவரும் பல ஆயிரத்துக்கு பில் போட்டவரும் எந்த லாபமுமே இல்லாமல் தகவலுக்காக வந்தவரும் எல்லாரும் எனக்கு ஒன்று தான். ஆணி வாங்கினவரே நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பொருள் வாங்க தேவை ஏற்படும் போது இங்கே வரலாம். ஆயிரக்கணக்கில் சாமான் வாங்கியவர் நாளைக்கு நூறு கிராம் ஆணி வாங்கணும்னாலும் தயக்கம் இல்லாமல் நம்ம கடைக்கே வரலாம். தகவலுக்கு வந்தவர் அந்த பொருட்களை வாங்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் நம்ம கடைக்கே வரலாம். இந்த மூணு பேரையும் என்கிட்ட தக்க வைக்கிறதுல தான் என்னுடைய தொழில் சாமர்த்தியம் இருக்குது. அதுக்கு நான் பெருசாக எதுவும் எதையும் செலவு செய்யலை. என் கடை வாசலில் நிற்கிற அத்தனை கஸ்டமர்ஸிற்கும் தர சமமான மரியாதை அவர்கள் மனசில் எனக்கு நிரந்தரமான இடத்தை தந்திருக்கு. அவர்கள் சந்தேகத்துக்கு முகம் சுளிக்காமல் பதில் சொன்னேன் இல்லையா? வியாபாரம் சின்னதோ பெருசோ மூணு பேரையும் சமமாக நடத்தினேன். அதுதான், அவ்வளவுதான் என் பெயர் நிலைச்சு நிற்பதன் ரகசியம் என்று சொல்லி சிரித்தார். இத்தனை நாளாய் மனதை அரித்த கேள்விக்கு விடை கிடைத்த மகிழ்ச்சியில் எழுந்து வந்து ஆதிகேசவனின் காலில் விழுந்து கும்பிட்டான் சிவா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், தொழில் ரகசியம் எப்படி? எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நம்ம கஸ்டமர்ஸோட சந்தோஷம்தான் முக்கியம். அதுதான் நம்மளை தொழிலை நிலைச்சு நிற்க வைக்கும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க கதையாசிரியர். என்னுடைய நேயர்கள் உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதை போல மற்றும் ஒரு அற்புதமான கதையோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. Wish you all a very happy new year. Bye.